உடனடியாக தன்னுடைய மனைவி அழைத்து, மேல செயின் வச்சிருக்கிறேன், போய் எடுத்துட்டு உடனே ஓடியாங்க என்று சொல்லி மனைவிக்கு சொல்றார். மனைவி சொல்றார், ஜானகி அவர்கள், நீங்க எடுத்து பொக்கெட்டுக்குள்ள வச்சுங்களே, பிறகு என்னத்துக்கு இப்ப திருப்பி மேலே இருக்குன்னு சொல்லி அனுப்புறீர்கள், நீங்க பொக்கெட்டுக்கு வச்சிருக்கிறீங்க பாருங்கன்னு சொல்லி. இல்ல இல்ல மேல செயின் இருக்கு, நீ போய் எடுத்துட்டு வா என்று சொன்னதும் ஜானகி அவர்கள் சொல்றார், சரி இவர் இல்லையென்று சொல்றார், நான் பொக்கெட்டுக்குள்ள வச்சதை பார்த்து நான் சரி பரவாயில்ல ஏதோ சொல்றாரே போய் எடுப்போம் என்று சொல்லி மேலே போய் ஒரு செயின் எடுத்துக்கொண்டு மீண்டும் கீழே வந்து இறங்கி அந்த செயினை கொடுக்கிறார் எம்ஜிஆரிடம். அப்ப அந்த செயினை வாங்கி எம்ஜிஆர் தன்னுடைய பொக்கெட்டுக்குள்ள இருந்த ஏற்கனவே எடுத்து வந்த செயினையும் எடுத்து, அப்பொழுது கை குழந்தையாக இருந்து ஆசீர்வாதம் வாங்குவதற்காக வந்த அந்த சாந்தனுடைய கழுத்திலே அந்த செயினை அணிவித்து மகிழ்கிறார் எம்ஜிஆர். எதிர்பார்க்கப்பட்டது போல ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறார். மற்ற செயின் இருக்கு இல்லையா, அந்த செயினை மூன்று வயது நிரம்பிய சாந்தனுடைய அக்கா சரண்யா பாக்கியராஜனுடைய கழுத்திலே அணிவித்து மகிழ்கிறார். இந்த விஷயத்தை பார்த்த உடனே அங்கு இருந்தவர்கள் எல்லோரும் ஆச்சரியப்பட்டு போறார்கள். கை குழந்தை என்ற கழுத்துல நாங்கள் செயினை அணிவித்து மகிழ்ந்தா இந்த மூன்று வயசு நிரம்பிய அந்த பொம்பளை பிள்ளை என்ற மனசு எப்படி பாடு பாடுபடும்? நாங்கள் கை குழந்தைக்கு செயினை போடும்போது அந்த குழந்தையும் யோசிச்சிருக்கும், எனக்கும் தாத்தா செயின் போட போறார் என்றுதானே. சின்ன வயசா இருந்தாலும் அந்த அந்த பிள்ளையினுடைய மனசு வலிக்கக்கூடாது இல்லையா, கஷ்டப்படக்கூடாது இல்லையா, அதுக்காகத்தான் நான் சொன்னேன் மேலே போய் அந்த செயின் எடுத்துட்டு வான்னு சொல்லி. ஏற்கனவே நான் பொக்கெட்டுக்குள்ள எடுத்து வச்சிருந்த செயின் எனக்கு இருக்கின்றது தெரியும், இந்த குழந்தையினுடைய மனசை பாதிக்கப்படக்கூடாது என்றக்காகத்தான் நான் அனுப்பி இன்னொரு செயின் எடுக்க சொல்லி சொன்னேன் என்று சொல்லி ஜானகி அவர்களுக்கு அந்த இடத்திலேயே விளக்கம் கொடுக்கிறார் எம்ஜிஆர்.